Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, my V3 Ads மெம்பருக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷமான ஒரு விஷயத்தை பற்றி தான் நீங்கள் நான் போட வந்திருக்கிறேன். ஸோ அது என்ன சந்தோஷமான விஷயங்கிறத நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ MD சக்தியானந்தனுக்கு அடுத்த ஜாமீன் மனு வந்து போட போகிறதா my V3 Ads member authority எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது முழுக்க முழுக்க உண்மையானது தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, நேற்று என் நண்பர் வந்து ஒரு ஆடியோ ஒன்று அனுப்பியிருந்தார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா my V3 Ads authority மெம்பர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ அவங்க வெளியே வர போகிறதுக்கான ஒரு சில டீட்டெயில்ஸ்லாம் அதில் சொல்லியிருந்தாங்க. ஸோ அது என்னங்கிறதுனா நம்ம வீடியோக்குள்ள டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள டீட்டெயிலாக பேசலாம். ஸோ நேற்று என் நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஆடியோ லீக் ஒன்று அனுப்பியிருந்தார். ஸோ அந்த ஆடியோ அனுப்பிட்டு இது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டார். ஸோ இதை பற்றி நான் நேற்று தான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஸோ அடுத்த ஜாமீன் ஒன்று எப்போ போடலாம், போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசியிருப்பேன். ஸோ அதே தான் கரெக்டாக அந்த அத்தாரிட்டி மெம்பரும் அதில் பேசியிருக்கிறாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 5ஆம் தேதி மனு அப்ளை பண்ண போகிறதா, ஃபைலிங் பண்ண போகிறதா ஒரு தகவல் நமக்கு ஒரு வெளிவந்திருக்குது. அவங்க ஃபைலிங் பண்ணிட்டாங்கன்னா ஆகஸ்ட் மாதங்குள்ளே அடுத்த ஹியரிங்க்கு டேட்டு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. அந்த ஆடியோ லீக்கில் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அந்த ஆடியோ லீக்கை நான் ஃபஸ்ட்டு இதில் போடுறேன். நீங்கள் இந்த ஆடியோ லீக்கை ஃபஸ்ட்டு முழுசாக கேளுங்க, அதுக்கப்புறமா நம்ம தொடர்ந்து பேசலாம்.
ஹலோ,
ஹலோ, சொல்லுங்க.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன், சொல்லுங்க.
சார் இந்த மாதம் ஏதாச்சும் ஐயா பெயிலில் வந்துடுவாருங்களா?
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இப்போ முதல் ஹியரிங் முடிஞ்சிருக்கு.
சரிங்க சார்.
2, 3 கண்டிப்பா வெளியே வந்துருவாரு.
அப்படிங்களா? சரிங்க சார். சரி.
சரிங்களா? கண்டிப்பா வந்துருவாரு. நமக்கு கண்டிப்பா அமௌண்ட் உண்டு. நம்ம கம்பெனி சூப்பரா போக போகுது.
சரிங்க சார்.
சரிங்களா? இதுல எந்த மாற்றமும் கிடையாது. நமக்கு எல்லாமே நம்ம வாங்கிட்டு நம்ம காலம்புறம் இனிமேல் நம்ம வருமானம் வாங்க போறோம்.
சரிங்க சார். சரி.
சரிங்களா? எந்த மாற்றமும் இல்லை. நம்ம அந்த ஒரு சின்ன தடைகள் மட்டும்தான்.
ஆமாம் சார்.
இதை மட்டும் நம்ம தாண்டி போயிட்டோம் அப்படின்னா நம்ம அடுத்து நமக்கு பிரேக் போட ஆளே கிடையாது.
சரிங்க சார்.
நம்ம மாட்டு போயிட்டே இருக்கலாம். கண்டிப்பா இந்த 2, 3 கண்டிப்பா வந்துருவாரு. இது ஃபர்ஸ்ட் இயரிங் முடிஞ்சிருக்கு.
சரிங்க சார்.
செகண்டு தேர்ட்ல கண்டிப்பா வர 100% வாய்ப்பு இருக்கு. சரிங்களா?
சரிங்க சார். சரிங்க சார்.
கண்டிப்பா வருவார். கொஞ்சம் கொஞ்சம்
நிறைய பேர் கடன் வாங்கி பண்ணியிருக்காங்க சார். ஓ
கண்டிப்பா கண்டிப்பா ஏகப்பட்ட பேர், ஒரு ஆள் ரெண்டு ஆள் கிடையாது. அப்பா லட்சக்கணக்கான பேர் உள்ள இருக்காங்க.
ஆமாம்.
9-10 லட்சம் பேருக்கு மேல சிஎம் மெம்பர்ஸ் பெரிய அமௌண்ட் போட்டிருக்காங்க.
சரிங்க. ஆமாங்க.
அதனால எல்லாருமே கொஞ்சம் கஷ்ட காலம் தான். கொஞ்சம் இந்த இது மட்டும் சமாளிங்க. கண்டிப்பா ஆகஸ்ட் 15க்குள்ள கண்டிப்பா வெளியே வந்துருவாரு.
சரிங்க சார். இந்த மாதம் கடைசியில ஏதாச்சும் பேமெண்ட் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஆகஸ்ட் கடைசியில்.
ஆகஸ்ட் இல்ல எம்டி சார் வெளியே வந்து அவர் ஓடிபி சொல்லி அவரோட ஃபிங்கர் பிரிண்ட் வச்சா மட்டும்தான் அமௌண்ட் வெளியே வரும்.
புரியுது சார், புரியுது.
அவரோட ஃபிங்கர் பிரிண்ட் வெளியே வந்து பேங்க்ல கொண்டு வச்சா மட்டும்தான் அமௌண்ட் வெளியே வரும். ஏன்னா பெரிய அமௌண்ட் போகிறோம், அவர் இல்லாம வெளியே அமௌண்ட் எடுக்க முடியாது.
ஆமாம் சார். ஆமாம்.
அதனால இப்போ எம்டி சாருக்காக தான் வெயிட்டிங் எல்லாருமே.
சரிங்க சார்.
சரிங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார். இவெல்லாம் வெயிட் பண்ணுறோம் ஒரு வாரம் 10 நாள்.
அதான் இப்போ ஆகஸ்ட் கடைசியில் ஏதாச்சும் ஒரு பேமெண்ட் வரும் இல்லைங்களா?
கண்டிப்பா ஆகஸ்ட் 15க்கு மேல கண்டிப்பா எல்லாத்துக்கும் பேமெண்ட் வர ஆரம்பிச்சிடும்.
சரிங்க சார். சரி சரி.
சரிங்களா? தைரியமா இருங்க. ஃப்ரீயா இருந்தீங்கன்னா ஆஃபீஸ்க்கு வாங்க.
சரிங்க சார். கண்டிப்பாக வரேன் சார்.
ஆமாம், சிவகாசி ஆஃபீஸ் வாங்க, சரிங்களா?
கண்டிப்பாக வரேன் சார், கண்டிப்பாக வரேன் sir.
ஆ வாங்க சார், வாங்க சார், வாங்க. ஆ வாங்க.
Thank you, thank you sir, thank you.
ஆ வாங்க சார். ஆ சரி.
ஸோ எல்லாருமே இந்த ஆடியோ நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான், இது உண்மையான செய்தி தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் தேதி இல்லை 5ஆம் தேதி சம்திங் இதில் போட போகிறதா சொல்லியிருக்கிறாங்க, ஃபைலிங் பண்ண போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. இதில் மனு போட்டுட்டாங்கன்னா இந்த ஆகஸ்ட் 15க்குள்ளேயே எம்டி சக்தியானந்தன் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்துருவார் அப்படின்னு சொல்லிட்டு இதுலேயே நமக்கு தெரிய வந்திருக்குது. ஸோ இது ஒரு பாசிட்டிவ் நியூஸாக தான் எனக்கும் தெரிய வந்திருக்குது. இது என் நண்பர்கிட்டையும் நான் இதை தான் நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ இது நண்பருக்கு மட்டும் தெரியக்கூடாது, my v3 ads நண்பருக்கு எல்லாருக்குமே தெரியணும், மக்கள் எல்லாருக்குமே தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வீடியோவையும் போட வந்திருக்கிறேன். ஸோ எல்லாரும் my v3 ads member எல்லாருமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்பிக்கையோடயே இருங்க. எம்டி சக்தியானந்தன் கூடிய சீக்கிரமே வெளியே வந்துருவார். ஸோ இந்த ஆடியோ லீக்கில் நீங்கள் மெயினாக நோட் பண்ண வேண்டியது பார்த்தீங்கன்னா, எம்டி சக்தியானந்தன் வெளியே வந்தால் மட்டும்தான் கோடிக்கணக்கில் பணத்தை அவரால் மட்டும்தான் கொடுக்க முடியும். ஸோ பேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா டிரான்சாக்ஷன் அவரால் மட்டும்தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதுலேயும் இந்த my v3 ads member வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹை அத்தாரிட்டியில் இருக்கிறவங்க ஒரு வாக்கம் கொடுத்துருக்குறாங்க. அவர் ஆகஸ்ட் 15க்கு மேலே பார்த்தீங்கன்னா எல்லாருடைய பணமும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அதிலே மென்ஷன் பண்ணியிருப்பாரு, நீங்களே கேட்டிருப்பீங்க. இது வந்து எல்லாருமே ஒரு பாசிட்டிவான நியூஸாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வீடியோவை போட வந்திருக்கேன். எல்லாமே பாசிட்டிவாகவே திங்க் பண்ணுங்க. எம்டி சக்தியானந்தனும் எதை தான் நினச்சிக்கிட்டு இருப்பார். ஸோ சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பொறுமையாக இருங்க my v3 ads member எல்லாருமே. ஸோ எம்டி சக்தியானந்தன் முதல்ல வெளியில் வரட்டும். வெளில வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 15க்கு மேலே பார்த்தீங்கன்னா நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அத்தாரிட்டி மெம்பர் வந்து பார்த்தீங்கன்னா உத்தரவாதம் கொடுத்துருக்குறாங்க. நம்மளும் அதை எதிர்பார்த்துக்கிட்டு கொஞ்சம் பொறுமையாகவே இருப்போம். ஸோ எம்டி சக்தியானந்தனுக்காகவும் my v3 ads கம்பெனிக்காகவும் ப்ரே பண்ணுங்கள். ஸோ அவர் வெளியே வரட்டும். வெளியே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் கம்பெனி டெவலப் ஆகும். ஸோ இது ஒரு பாசிட்டிவ் நியூஸாகவே நம்மளும் கொண்டு போவோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பார்த்து ஒரு பாசிட்டிவான ஒரு திங்கிங்கில் இருக்கட்டும். ஸோ இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன்.